Hello all, Bigg Boss day 88, 88வது நாள் ஆயிடுச்சு. ஸோ ஃபேமிலி ரவுண்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எபிசோடு ஸ்டார்டிங்லேயே கரணை தான் காமிக்கிறாங்க. மார்னிங் வேக்கப் சாங் வந்து இனிமேல் பிக் பாஸ் ஆந்தம் கிடையாது, சாங்ஸ் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கங்கனா இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் வந்தபோது சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாருக்குமே வந்து செம்ம ஹாப்பியாக டான்ஸ் ஆடினாங்க. இன்றைக்கி சல்மான் கான் சாங்கில் தான் வந்து எபிசோடே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கார்டனில் கஷிஷ் அண்டு ரஜித் பேசிகிட்ருக்காங்க, யார் வந்து பெஸ்ட்டு, கருணா விவினான்னு சொல்லிட்டு. அடுத்தது ஈஷாவும் விவினும் பேசிகிட்ருக்காங்க. கார்டனில் பெரிய ஒரு பெட் இருக்கு இல்லையா மேலே, ஸோ அங்கே வந்து ரஜித் வந்து படுத்துட்ருக்காரு. ஸோ ஈஷா வந்து கலாய்க்கிறாங்க, ரஜித் நீங்கள் வந்து தூங்கி பாருங்கள், அலாரம் அடிக்குதா, அதாவது அங்கே வந்து கோழி கூவுற சவுண்டு தானே வரும், ஸோ சவுண்டு வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரஜித்தை வந்து கலாய்க்கிறாங்க. ஸோ இந்த கலாய்க்கல் என்ன ஆயிடுச்சுன்னா சண்டை ஆகிடுச்சு. ரெண்டு பேரும் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜித் வந்து ஈஷா கிட்ட நான் வந்து நடிக்கலை, நீ தான் வந்து நடிக்கிற, இனிமேல் நான் யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ரஜித் வந்து பேசுகிறாரு. ஸோ ஈஷாவும் வந்து பதிலுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஹவுஸ்மேட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ரஜித் அண்டு ஈஷா கிட்ட வந்து பெரிய ஒரு பாண்ட் இருக்குது, ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்டு. நான் ஒன்றும் அப்படி பார்த்தது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதுதான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, மற்றவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் இனிமேல் நாங்கள் வந்து எந்த பாண்டுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. அது முடிஞ்ச உடனே ஈஷா வந்து அவினாஷை ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பாரு, நான் எப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன், என்னை எப்படியெல்லாம் சொல்கிறான் ரஜித்துன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அவினாஷ். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டாக் தான் அங்கங்கேயும் போயிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் மெயினாக வந்து ஃபேமிலி ரவுண்டு தான். ஸோ இதில் யாரெல்லாம் இன்றைக்கி வராங்கன்னா அவினாஷோட அம்மா வராங்க. ஸோ அது எபிசோடில் வந்து கொஞ்சம் தான் காமிச்சிருந்தாங்க, லைவில் ஆல்ரெடி வந்துட்டாங்க. அதே மாதிரி சாஹத்தோட அம்மா வந்து தான் அவினாஷை வெளுத்து வாங்குறாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஒரே கொஸ்டின் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இப்போ பிக் பாஸ் எல்லாரையும் வந்து லிவிங் ரூமில் உட்கார வச்சு இந்த மாதிரி ரிலேஷனை பற்றி பேசுகிறாங்க. ஃப்ரீஸ் டாஸ்க் வரப்போது இனிமேல் கொஞ்சம் ஹவுஸ்மேட்ஸ் வந்து அழ வைக்கலான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ட்ரை பண்ணுறாரு. ஸோ எல்லாமே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. விவின் அழறாரு, ஸ்ருதிகாலாம் வந்து தேம்பி தேம்பி அழறாங்க. அதே மாதிரி ஷில்பா, ஸோ உங்கள் பொண்ணு வரா ஷில்பா, அதே மாதிரி ஸ்ருதிகாவோட ஹஸ்பண்ட் வராங்க, அர்ஜுன் வராங்க அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதிகாவுக்கு தாங்க முடியல, கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க அழறாங்க. அதே மாதிரி விவின் வீட்டிலேருந்து ஒய்ஃப் வராங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே வந்து செம்மையாக எமோஷ்னல் ஆகிட்டாங்க. ஸோ கடைசியில் பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஃபேமிலி ரவுண்டு தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்தது சாஹத்தோட அம்மா தான். எல்லோரும் வந்து ஃப்ரீ சொல்லிட்டாங்க பிக் பாஸ். ஸோ வந்த உடனே சாஹத்தோட அம்மா தான் வர்றாங்க. யாருக்குமே தெரியல, ஆனால் அவினாஷ்க்கு தெரியும், ஆனால் நிறைய தடவை ஷூட்டிங்கில் பார்த்துருப்பாங்க போல். ஸோ அவினாஷ் பார்த்த உடனே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க சாஹத்தோட மம்மின்னு சொல்லிட்டு.
சாஹத்தம்மா வந்த உடனே வேறு எங்கேயுமே போகல, ஃப்ரீஸில் இருந்த அவினாஷை பிடிச்சி வாங்கு வாங்கு வாங்கினாங்க. ஸோ நீ வந்து என் பொண்ணை வந்து ஏன் இப்படி பேசுகிற, எப்போவுமே வந்து தரக்குறைவாக பேசின, நாங்கள் வந்து கிராமத்துலேருந்து வந்த ஆளுங்க தான், அது என்னதான் இருந்தாலும் பேசுகிறதுக்கு ஒரு அளவு இருக்கு இல்லையா, என் பொண்ணை வந்து எப்போவுமே நீ டார்கெட் பண்ணிகிட்டு இருக்க, நீ வந்து ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லும்போது நாங்கள்லாம் தூங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சாஹத்தோட அம்மா வந்து செம்மையாக வந்து பிடிச்சி கத்துறாங்க அவினாஷ். அவினாஷும் ஃப்ரீஸில் இருக்காங்க, அவினாஷும் ஈஷாவும் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ சாஹத்தோட அம்மா சேர் போட்டு அங்கேயே உட்காந்து திருப்பியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேஷ்னல் டெலிவிஷன் முன்னாடி என் பொண்ணை இப்படி இதெல்லாம் பேசுவியா, நீ தரக்குறைவாக பேசுவியா, தப்பாக பேசுவியா, நீ பேசுவியான்னு சொல்லிட்டு சரமாரியாக வந்து கேள்வி கேட்டாங்க. எனக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு கேஷிஷ் கிட்ட கேட்டாங்க, கேஷிஷ் நீ ஏதோ சொன்னியே இவனை, என்ன சொன்ன, உமனைசரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு சொல்ல தெரியல சரியா. ஸோ கேஷிஷ் தான் வந்து சொன்னாங்க, உமனைசர்னு சொன்ன ஆன்ட்டின்னு. ஆமாம் நீ சொன்னல அது கரெக்ட் இவனுக்கு. ஆரம்பத்தில் இவன் வந்து ஆலிஸ்கிட்டையும் ஈஷா கிட்டேயும் தானே பழகிட்டு இருந்தான். ஸோ அப்போவே வந்து தெரியும். ஸோ நீ சொன்ன பேர் கரெக்டு தான் கஷிஷ்னு சொல்லிட்டு கஷிஷ்க்கு வந்து thanks சொல்கிறாங்க. என்ன நடக்குதுயா அந்த மாதிரி இருந்தது எனக்கு. இதில் வர ஈஷாவையும் பிடிச்சி திட்டுறாங்க, நீயும் வந்து என் பொண்ணை வந்து தப்பாக பேசிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தாங்க, பேசலை திட்டிகிட்டு இருந்தாங்க அவினாஷியும் ஈஷாவையும். அதுக்கப்புறம் ரஜித் கிட்டே போனாங்க. இது வரைக்கும் பிக் பாஸ் வந்து ரிலீஸ் சொல்லவே இல்லை, எல்லோரும் ஃப்ரீஸில் தான் இருக்காங்க. நான் சுற்றி சுற்றி பார்க்குறேன் நம்ம ஸ்ருதிகா எங்கடான்னு சொல்லிட்டு. கடைசியில் ஸ்ருதிகா வெளியே இருந்து ஓடி வராங்க. ஸோ அடுத்தது வந்து ரஜித் கிட்டே போகிறாங்க சாஹத்தோட அம்மா. ரஜித் கிட்டே போயிட்டு, நீ என் பொண்ணை யூஸ் பண்ணி த்ரோ பண்ணிட்ட, யூஸ் அண்ட் த்ரோ ஆக்கிட்ட, நீ வந்து உன்னோட கேமுக்காக வந்து யூஸ் பண்ணிட்ட என்னோடய பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் கிட்டேயும் பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம சாஹத்தை காணோம், என்னடா இது சாஹத்தை காணோன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க ரெஸ்ட் ரூமில் இருந்தாங்க போல். ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியா இருக்கு இல்லையா, அங்கே அந்த இடத்துல. ஸோ கடைசியில் சாஹத் வந்து ஓடி வெளியே வராங்க. ஸோ அம்மாவை பார்த்து ஹக் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே திருப்பியும் வந்து ஃப்ரீ சொல்லிட்டாங்க சாஹத்தை. ஸோ சாஹத் கிட்டேயும் சொல்கிறாங்க, நீ எதுக்கு இதுங்கக்கிட்டலாம் வந்து பதில் சொல்லாமல் இருக்க, அவங்க ஏதாவது சொன்னால் திருப்பி நல்லா சொல்ல வேண்டியது தானே, நீ எதுக்கு சொல்லாமல் இருக்கன்னு சொல்லிட்டு சாஹத்தை வேறு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த எபிசோட் ஃபுல்லாகவே வந்து சாஹத்தோட அம்மாவோட கான்வர்சேஷனில் தான் இருந்தது. ஸோ இவ்வளோ நாளாக வந்து அந்த பொண்ணை எல்லாருமே சேர்ந்து கலாய்ச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பழி வாங்குற மாதிரி வந்து வெளுத்து வாங்கி வச்சுட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே. ஸோ மெயினாக வந்து அவினாஷ், ரஜித், ஈஷா, அதுக்கப்புறம் விவினை பார்த்தாங்க. விவினை பார்த்தோன்னே நீ வந்து தப்பான கேங்கில் வந்து ஆட் ஆகிருக்க, இவங்கெல்லாம் வந்து சரியே கிடையாதுன்னு சொல்லிட்டு விவின் கிட்ட வேறு சொல்கிறாங்க. ஆனால் விவினையும் தான் சொன்னாங்க, நீங்களும் தான் என்னோடய பொண்ணை வந்து நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, எப்போவுமே வந்து தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சாஹத்து ஏற்கனவே நல்லா மறுபடியும் சொல்லுவாங்க, இதில் வேற ஏற்றி விட்றாங்க, நீ வந்து நல்லா கேட்க வேண்டியதானே சாஹத், ஏன் வந்து நீ இவங்ககிட்டலாம் வந்து கேட்காம இருக்கன்னு சொல்லிட்டு. ஸோ சாஹத்தும் எதுவும் சொல்லாமல் அப்படியே எழுதினே இருக்காங்க. அவங்க ஸ்டில் ஃப்ரீஸில் தான் இருக்காங்க.
அவினாஷ் கிட்ட வேறு சொல்கிறாங்க, நீ வெளியே வா, இங்கே கோர்ட் ரூமில் வந்து அதாவது ஒரு கோர்ட் செஷன் இருந்தது இல்லையா சல்மான் முன்னாடி, ஸோ அதே மாதிரி வெளியும் கோர்ட் இருக்குது, வெளியே தான் எல்லோரும் பார்த்துட்ருக்காங்க, நீ வெளியே வா உன்னை பார்த்துக்கிறேன். ஸோ அவினாஷோ பயந்துட்டான், ஐயோ வெளியே வேறு கேஸ் வேறு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃப்ரீஸ்க்கு அப்புறமேட்டு கரண் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தான், எனக்கு வேறு லாயர் எதுவுமே தெரியாது போலே, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது கரண் சொல்கிறான் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவினாஷ்க்கு வெளியே ஒரு கேஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு சாஹத் ஃபேமிலியிலேருந்து. ஸோ அடுத்தது சாஹத்தோட அம்மா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எல்லார்கிட்டையும் போய் பேசுகிறாங்க. கரண்கிட்ட நல்லா பேசுகிறாங்க. அதே மாதிரி சும்மா பார்த்து நீ வந்து பாபி டோல் மாதிரி இருக்க, டிவிலெலாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது, பாபி டோல் வீட்டில் உட்கார மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஷில்பா கிட்டே பேசுகிறாங்க. இப்போ தான் வந்து நம்ம ஸ்ருதிகா ஓடி உள்ளே வராங்க. ஸ்ருதிகா நீ எங்கே இருந்தேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் வெளியே இருந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. பிக் பாஸ் ரிலீஸ் சொன்ன உடனே சாஹத் வந்து உடனே அவங்க அம்மா காலில் விழுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, போதும் பேசுனது போதும்னு சொல்கிறாங்க. சாஹத் ரொம்ப பயப்படுவாங்க போல் அவங்க அம்மாவுக்கு. ஸோ பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஈஷா வேறு அவினாஷ் நீ வந்து எதுவுமே பேசாத கூலாருன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாளாக வந்து சாஹத்தை இவங்க வச்சு விளையாடினாங்க. இப்போது இந்த ஒரு எபிசோட்லேயே பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு. கடைசியில் வந்து பிக் பாஸ் எல்லாரையும் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த ஈஷா விபின்கிட்டேயும் அவினாஷ்கிட்டேயும் போயிட்டு பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ இவங்க ஏதோ நல்லவங்க மாதிரி ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஸ்ருதிகா ஃபைனலாக உள்ளே வந்தபோது ஸ்ருதிகாவை மட்டும் திருப்பியும் ஃப்ரீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ ஸ்ருதிகா மட்டும் தனியாக உள்ளே நின்றுட்டே இருந்தாங்க ரொம்ப நேரம். ஸோ இந்த எபிசோட் பாருங்களேன், மேக்ஸிமம் வந்து சாஹத்தோட அம்மாவோட கான்வர்சேஷன் தான் இருந்தது. ஸோ அடுத்த ஃப்ரீ சொல்லிட்டாங்க பிக் பாஸ். இப்போ யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷில்பாவோட பொண்ணு வராங்க, அனுஷ்காவா. எல்லோரும் ஃப்ரீஸில் தான் இருந்தாங்க. ஸோ ஷில்பாவை ஹக் பண்ணி அழறாங்க, அதுக்கப்புறம் சும்மா அழறாங்க, கரண் அழறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஷில்பாவை ரிலீஸ் பண்ணல. ஷில்பாவை வச்சு கொஞ்சம் நேரம் பிக் பாஸ் விளையாடினே இருக்காங்க. ஷில்பாவும் ரிலீஸ் பண்ண சொல்லினே இருக்காங்க. ஆனால் பிக் பாஸ் கேட்கவே இல்லை. நீங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது, நீங்கள் ஹிந்தியில் பேசுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கண்டிஷன் போடுறாங்க. இல்லை பிக் பாஸ் நான் இங்கிலீஷில் பேச மாட்டேன், ஹிந்தியில் தான் பேசுவேன், தயவு செஞ்சு என்ன ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா கதறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சீனில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ரஜித் போயிட்டு சாவத்தோட அம்மா கிட்டே போயிட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ரிலீஸ் பண்ணியாச்சு இல்லையா. ஸோ நான் வந்து அப்படி பண்ணவே இல்லை, நான் அப்படி நினைக்கல, தப்பாக நினைக்கல, நான் யூஸ் அண்ட் த்ரோ பண்ணலன்னு சொல்லிட்டு ரஜித்தோட சைட்லேருந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் சாத்தோட அம்மா வந்து செம்ம ஸ்ட்ராங்ப்பா, என்ன சொன்னாலும் அவங்களோட ஒப்பீனியன் வந்து மாற்றவே இல்லை. ஷில்பாவோட பொண்ணு வந்து அப்படியே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க ஷில்பாவை. ஸோ எல்லாரையும் வந்து கைக்குள்ளே போட்ட போல் கரண், விவின் அந்த மாதிரிலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. கேமை பற்றிலாம் வந்து எதுவுமே பெருசாக பேசலை. பிக் பாஸ் திருப்பியும் ஃப்ரீ சொல்கிறாங்க. இந்த டைமில் யார் வர்றாங்கன்னு பார்த்தா ஈஷாவோட அம்மா. ஸோ இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தது. இந்த ஈஷாவோட அம்மா வந்த உடனே ஈஷாவோட எக்ஸ்ப்ரெஷன் பார்க்கணுமே, செம்ம கிரிஞ்சாக இருந்தது. ஸோ ஈஷாவோட அம்மா வந்த உடனே அப்படியே பொண்ணையும் மருமகனையும் பார்த்த மாதிரி அவினாஷில் வந்து ஹக் பண்ணுறாங்க. எல்லோரும் ஃப்ரீஸில் இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் போய் பேசுகிறாங்க, ஹக் பண்ணுறாங்க. என்ன ஒரு ஹாப்பினஸ்.
நான் ஆப்போசிட்டாக தான் நினச்சேன், என்னடா இது வந்த உடனே சாகத்தோட அம்மா பண்ண மாதிரி ஏதாவது அவினாஷ் கிட்டே பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க பாட்டுன்னு எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பேசிகிட்ருக்காங்க. ஈஷாவோட அம்மா வந்து அந்த அளவுக்குலாம் வந்து எதுவுமே பேசலை, நார்மலாக தான் வந்து பேசினாங்க. நீ இப்படி விளையாட்டில் இப்படி பண்ணலாம், நிறைய பேர்கிட்ட பேசலாம், அந்த மாதிரி ஜென்ரலான அட்வைஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் திருப்பியும் வந்து ஃப்ரீ சொல்கிறாங்க. இந்த டைமில் அவினாஷோட அம்மா வர்றாங்க. ஸோ ஈஷாவோட அம்மா அவினாஷோட அம்மா ஹக் பண்ணுறாங்க. ஸோ இதோட எபிசோட் முடியுது மக்களே. ஸோ லைவில் வந்து நேற்று வந்து விவினோட ஒய்ஃப் வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோடில் காமிப்பாங்க. தேர்ஸ்டே எபிசோடில் ப்ரமோ வந்ததில் பார்த்தீங்கன்னா சும்மோட ஃபேமிலியிலேருந்து வராங்க, சும்மோட அம்மா வராங்க. அதே மாதிரி கருணோட சிஸ்டர் வர்றாங்க, ரஜித்தோட அம்மா வர்றாங்க. ஸோ இவ்வளோ பேர் தான் வந்து ப்ரமோ வந்திருக்கு. நம்ம ஸ்ருதிகா சைட்லேருந்து எப்போ வருவாங்கன்னு தெரியல. மேபி இன்றைக்கி தேர்ஸ்டே எபிசோடில் இருக்கலாம், இல்லைனா ஃப்ரைடே எபிசோடில் இருக்கலாம். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனிமேல் 2 டேஸில் வந்து இந்த ரவுண்டு முடிஞ்சிடும். ஏன்னா சாட்டர்டே எபிசோடு இருக்குது இல்லையா. ஓட்டிங் பொசிஷன் பார்க்கும்போது ஸ்ருதிகாவோட நிலமை தான் வந்து 6th and 7th மாறி மாறி போயிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைம் வந்து ஓட்டிங் பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகினே இருக்குது. ஈஷா, ஸ்ருதிகா, கஷிஷ் இவங்க 3 பேர் தான் வந்து 5, 6, 7ல் இருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸ்ருதிகா ஃபேன்ஸ்க்குலாம் வந்து க்ரூஷியலான டைம் தான் இது. ஸோ எல்லோரும் ஓட் பண்ணுங்கள், keep voting. So as usual இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.